வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த சமுத்திரத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் மாணவர்களுக்கு கடிதம் எழுதும் பழக்கத்தை உருவாக்க ஆசிரியர்களின் வழிகாட்டுதலில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒரே நேரத்தில் தங்கள் பெற்றோர், நண்பர்கள், உறவினர்களுக்கு என தங்கள் விருப்பமானவர்களுக்கு கடிதம் எழுதினர். கடிதங்களை போஸ்ட் ஆபீஸ் மூலம் யார் யாருக்கு கடிதம் எழுதியிருந்தார்களோ அவர்களின் முகவரிக்கு அனுப்பி வைத்தனர். அதில் பெரும்பாலான மாணவ மாணவிகள் தங்களின் தந்தையிடம் இருக்கும் போதை பழக்கம் குறித்து சுட்டிக்காட்டி தினமும் செத்து செத்து பிழைப்பதாகவும் மனவேதனையடைந்து வருவதாகவும் குமுறியிருந்தனர். குழந்தைகள் எழுதிய கடிதங்களை பார்த்து மது பழக்கம் உள்ள தந்தைகள் மனம் வெதும்பினர். தன் போதை பழக்கத்தால் மனதளவில் குழந்தைகள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை உணர்ந்து மனவேதனை அடைந்தனர். இனிமேல் குடிக்க மாட்டேன், புகைக்க மாட்டேன் என குழந்தைகளிடம் கூறி கண்ணீர் விட்டு கதறி எழுதனர். குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி போதை பழக்கத்திலிருந்து விடுபட்ட தந்தைகளை சுதந்திர தின விழாவில் கௌரவிக்க பள்ளி சார்பில் முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து மனம் திருந்திய பதினைந்து தந்தைகள் பள்ளிக்கு வரவழைக்கப்பட்டனர். மாணவ மாணவிகள் வரிசையாக நின்று வரவேற்றனர். பறை இசை முழங்க தந்தைகளை பிள்ளைகள் மேடைக்கு அழைத்து சென்று அமர வைத்தனர். பள்ளி சார்பில் தந்தையர்களுக்கு பொன்னாடை அணிவித்தனர். பள்ளி சார்பில் தயாரிக்கப்பட்ட தந்தையின் உறுதிமொழி என்ற சான்றில் பெற்றோர் கையெழுத்திட்டு தங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தனர். இதை மாணவர்கள் கரவொலி எழுப்பி வரவேற்றனர். மனம் மாறிய தங்களின் தந்தைக்கு மகிழ்ச்சி தெரிவித்து குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெற்றதற்கு நன்றி தெரிவித்தனர்.
எங்களை அழைத்து கர்வ கௌரவித்த சமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்று எங்களது குறிக்கோள், என் குழந்தைகளுடைய வேண்டுகோள், நாங்கள் புகையிலை, மது இந்த பழக்கத்திற்கு பழக்கத்திலிருந்து விடுபட எங்களது குழந்தைகளின் அழைப்பை ஏற்று இன்று வந்து இந்த சுத எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் அன்று நாங்கள் இனிமேல் மது புகையிலை தொடமாட்டோம் என்று உறுதிமொழி அளித்து செல்கிறோம். இந்த உறுதிமொழி என் குழந்தையினுடைய கல்விக்காக.
ஏன் என்ன எப்படி உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படுது?
இந்த மாற்றம் வந்து என்னுடைய குழந்தை ஒரு லெட்டர் லெட்டர் மூலம் எழுதி கொண்டு வந்து எங்களிடம் காண்பித்தார்கள். அவங்களுடைய மனவேதனைகள், அவங்களுடைய மன அழுத்தங்கள், இத்தனை நாள் இதை நம்ம புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்டோம் என்ற ஒரு மனவேதனையில் இனிமேல் கொண்டு அதை தொடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துடன் இந்த உறுதிமொழி எடுத்துள்ளோம்.
தேனி மாவட்டம் போடி அணைக்கரைப்பட்டி ஊராட்சியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி தலைவர் லோகநாதன் தலைமை வகித்தார். அணைக்கரைப்பட்டி ஊராட்சியை போடி நகராட்சியுடன் இணைக்க கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றலாம் என தமிழக அரசு சார்பில் அறிக்கை அனுப்பப்பட்டிருந்தது. ஊராட்சி தலைவர் லோகநாதன் நகராட்சியுடன் இணைப்பதால் நூறு நாள் வேலை தடைபடும், வீட்டு வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம் உயரும், கிராமத்திற்கு கிடைக்கும் இதர சலுகைகள் கிடைக்காது என விளக்கி கூறினார். இதற்கு கிராம மக்கள் நகராட்சி வேண்டாம், ஊராட்சியே போதும், கிராமமாகவே இருக்கட்டும், அடிப்படை வசதிகள், நூறு நாள் வேலை திட்டம் வேண்டும் என வலியுறுத்தினர். நகராட்சியுடன் இணைத்தால்தான் தரமான சாலை, குடிநீர் கிடைக்கும், எனவே நகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என இளைஞர்கள் சிலர் ஊராட்சி தலைவருடன் வாக்குவாதம் செய்தனர். பெரும்பான்மையானோர் நகராட்சி இணைப்பு வேண்டாம் என கோரிக்கை விடுத்தனர். இதை ஊராட்சி நிர்வாகம் ஏற்றுக்கொண்டது.
என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்ப நம்ம இப்ப தீர்மானம் சொல்லிருக்கிறாங்க. தீர்மானம் தீர்மானம் போட போடுறவங்க வேண்டாம், அதை மட்டும் போடு. கிடைக்காது, அடிப்படை வசதி கிடைக்காது. அதனால உங்களோட நாடு வந்து இது வந்து உறுதுணை இருக்கும்.
நாங்கள் வந்து ஜெயம் நகர், போடி டவுன் பக்கத்தில் இருக்க ஜெயம் நகரில் குடியிருக்கோம். ஜெயம் நகரில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பொம்பளை ஆள் எல்லாமே நல்ல தண்ணிக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் எடுக்கிறாங்க. அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது, கழிவறை எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஜெயம் நகர் வந்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கு. அதாவது இந்த என்ன ஊராட்சியை ஃபுல்லாக நகராட்சியில் இணைக்கணும். அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். யங்ஸ்டர் ஃபுல்லாக வரவேற்கிறோம். எங்களுக்கு வந்து போடிக்குள்ளேயே இருக்கனால ஜெயநகரை வந்து நகராட்சிக்குள்ளே இணைச்சா எங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல தண்ணி கொண்டு வந்து பெண்கள்லாம் கொஞ்சம் சிரமப்படாமல் இருப்பாங்க. சாக்கடை வசதி எதுவுமே இல்லை. இதை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த சுதந்திர தினத்துக்கு அதை முன்னிட்டு நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கோம்.
இப்போ அதை முன்னிட்டு நீங்கள் இன்னைக்கு என்ன சொன்னீங்க?
ஆமாம், இந்த சுதந்திர தினத்துக்கு எங்களுக்கு இது ஒரு போராட்டம் மாதிரி. நாங்கள் வந்து எங்களுக்கு நகராட்சியோட நினச்சா இன்னும் மக்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. நல்லா அடிப்படை வசதி, குப்பை எதுவுமே சுத்தம் பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் சுத்தம் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
அது ஒன்றும் இல்லை, ஒரு பாலத்தை கடந்து ஒரு கிலோமீட்டர் பெண்கள் வந்து நடந்து வந்து தண்ணி எடுக்கிறாங்க. ரொம்ப சிரமம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கோம். அணைக்கரைப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஜெயம் நகரில் முந்நூற்றம்பது குடும்பம் இருக்குது. இதை நிறைவேற்றினா தமிழ்நாடு அரசுக்கு நல்லாயிருக்கும்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கூவமுலா கிராமத்தில் ஊர் தலைவர் பொன்னையா தலைமையில் பொதுமக்கள் தேசிய கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கி சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடினர். சுதந்திர தின விழா உறுதிமொழி ஏற்றனர்.
And I am proud of it.
Kitchen Valley Heritage. India will be and prosperity along with my happiness. Flag salute. Order.
Pandalur Richmount estate தொழிலாளர்கள் இணைந்து தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தின விழாவை கொண்டாடினர். நெல்லியாளம் நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற தலைவர் சிவகாமி தேசிய கொடி ஏற்றினார். ஆணையாளர் முனியப்பன் சுதந்திர தின விழா குறித்து பேசினார். கவுன்சிலர்கள் சேகர், ஆலன், முரளி, சாந்தி உட்பட நகராட்சி அலுவலர்கள் பங்கேற்றனர். பந்தலூர் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் நவ்ஷாத் தனது ஆடை முழுவதும் சுதந்திர கொடிகளை குத்திக் கொண்டு கிராமங்கள் மற்றும் பந்தலூர் பஜாரில் சுதந்திர தின விழா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். உப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சூசேராஜ் பந்தலூர் பஜாரில் காய்கறிகளால் இந்திய வரைபடம் உருவாக்கி அதில் சுதந்திர கொடியை வடிவமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தமிழ்நாடு அப்பளம் வடகம் மோர்வத்தல் சங்கத்தின் சார்பாக அதன் மாநில தலைவர் திருமுருகன் கொடியேற்றினார். மாநில செயலாளர் விஜிஸ் உறுதிமொழி வாசித்தார். மாநில பொருளாளர் விஜயன் இனிப்பு வழங்கினார். நிர்வாக குழு உறுப்பினர்கள் விழாவில் பங்கேற்றனர். அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். நீலகிரி மாவட்டம் ஊட்டி, குன்னூர், மேட்டுப்பாளையம் இடையே யுனெஸ்கோ பாரம்பரிய அந்தஸ்து பெற்ற மலை ரயிலில் பயணம் செய்ய சர்வதேச சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சிறப்பு பெற்ற பாரம்பரிய மலை ரயில் பாதை மற்றும் நிலையங்களை ஆய்வு மேற்கொள்ள டெல்லியிலிருந்து ரயில்வே வாரிய ஹெரிடேஜ் செயல் இயக்குநர் ஆஷிமா மெஹரோத்ரா வருகை தந்தார். மேட்டுப்பாளையத்திலிருந்து சிறப்பு மலை ரயிலில் பயணம் மேற்கொண்ட அவர் மேட்டுப்பாளையம், கல்லார், ஆர்டர்லி, ஹில்கிரோவ், ரன்னிமேடு, குன்னூர் பணிமனை உட்பட ரயில் நிலையங்களை ஆய்வு மேற்கொண்டு ஊட்டிக்கு சென்றார். ரன்னிமேடு ரயில் நிலையத்தில் காந்தியின் அஸ்தி கரைக்கப்பட்ட இடத்தை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பழமை மாறாமல் மலை ரயிலை தொடர்ந்து இயக்குவதற்கான வழிமுறைகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ஆய்வின் போது ரயில்வே வாரிய இணை இயக்குநர் ராஜேஷ்குமார், சேலம் முதுநிலை கோட்ட பொறியாளர் சதீஷ் சரவணன், நீலகிரி ஹெரிடேஜ் இணை இயக்குநர் முருகேசன், போத்தனூர் உதவி கோட்ட பொறியாளர் புஷ்பதாஸ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் துணை மேயர் வெற்றிச்செல்வன் தேசிய கொடி ஏற்ற முயன்றார். கொடியை சரியான முறையில் கட்டாததால் கொடி பறக்கவில்லை. இதனால் இரண்டு முறை கொடியை கீழே இறக்கி ஏற்றியும் பறக்கவில்லை. மூன்றாவது முறையாக ஏற்றப்பட்ட தேசிய கொடி பறந்தது. அனைவரும் மரியாதை செலுத்தினர். கடந்த ஆண்டும் தேசிய கொடி ஏற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. தேசிய கொடி முறையாக ஏற்ற மாட்டார்களா என பலரும் நொந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் மாராயபுரம் நியூ ஸ்டார் நற்பணி மன்றத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது. மன்றத்தின் சார்பில் போதை இளைஞர்களை மீட்டெடுக்கும் வகையில் கண்ணன் என்பவர் பதினாறு வீல்கள் கொண்ட பதினேழு டன் எடை கொண்ட டிப்பர் லாரியை கயறு மூலம் இழுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதேபோல் குன்னத்தூரைச் சேர்ந்த ராஜேஷ் ஆம்னி காரின் மேல் பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தலைகீழாக நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சாதனையாளர்களை நற்பணி மன்ற நிர்வாகிகள் கௌரவித்தனர். பொதுமக்கள் உற்சாகமாக கைத்தட்டி பாராட்டினர். திருச்சி ஸ்ரீரங்கம், மண்ணச்சநல்லூர், லால்குடி, திருவெறும்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஏழு கிராம ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. நூறு நாள் வேலை திட்டம் நிறுத்தப்படும், வீட்டு வரி சொத்து வரி உயரும், விவசாயம் பாதிக்கும், விவசாய நிலங்கள் பிளாட்டுகளாக மாறிவிடும் என கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். சுதந்திர தினத்தன்று அதவத்தூர் கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்காமல் ஊராட்சி அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம சபை கூட்டத்தை நடத்த ஊராட்சித் தலைவர் தனலட்சுமி, அதிகாரிகள் பொதுமக்களுக்காக காத்திருந்தனர். எதிரெதிர் திசையில் அமர்ந்து பகல் ஒரு மணி வரை கிராம சபை கூட்டம் தொடங்கவில்லை. அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இணைக்க மாட்டோம் என வாக்குறுதி கொடுத்தால் பங்கேற்போம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மற்றும் அதிகாரிகள் கோரிக்கைகளை மனுவாக வாங்கி சென்று அமைச்சரிடம் வழங்குவதாக கூறி சமாதானப்படுத்தினர்.
கிராம சபை கூட்டம் அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தை கூட்டமாக நடைபெற்று முடிந்தது.
திட்ட இயக்குனரும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் வர சொல்லிருக்காங்க. வட்டாட்சியர் தான் ஏற்கனவே கோரிக்கை மனு கொடுத்துருக்காரு. நாங்கள் அதோத்தூரை சேர்க்கலைன்னு சேர்க்கலைன்னு சொல்லிட்டு திரும்ப இப்போ அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அதை தான் இப்போ வட்டாட்சியர் நீங்கள் மாவட்ட ஆட்சியர் மூலியமாக எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, எங்கள் இதை சேர்க்கலைன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் திட்ட இயக்குனரும் வந்து வாக்குறுதி கொடுக்கட்டும். இதெல்லாம் நாங்கள் பொழுதுபோக்காக பேசிக்கிட்டு இருக்கல. மந்திரிக்கு எங்கெங்கே சொத்து இருக்கோ அங்கேயே திட்டம் போட்டு இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. போக்குவரத்து நெரிசலில் நாங்கள் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் எங்களுடைய போராட்டம் தொடரும். அடுத்தது சட்டமன்ற உறுப்பினர் வீட்டை முற்றுகையிடுவோம். மாநகராட்சி அமைச்சர் கே என் நேரு வீட்டை முற்றுகையிடுவோம். இது வார்த்தைக்காக வேண்டி இல்லை, வார்த்தை ஜாலம் இல்லை. இப்போ காலையிலேருந்து நான் இன்னும் சாப்பிடலை. ஏன்னா உண்ணாவிரதம் நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த தாய்க்குளம் எல்லாம் அன்னைக்கு அந்த வட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்ட கஷ்ட கஷ்டப்படுத்தினதை கண்டு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. காந்தி அறவழியில் இன்றைக்கி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம். காந்தி கண்ட கிராம ராஜ்யத்தை காப்பாற்றுறதுக்கு அந்த காந்திய வழியில் போராடி இந்த நாட்டை சுதந்திரம் பெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தில் இந்த கிராம சபை கூட்டம் நாங்கள் ஏற்கனவே போட்டு கொடுத்த கிராம சபையில் தீர்மானம் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்ட தீர்மானத்தின்படி நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்கிறோம்னு எழுத்துப்பூர்வமாக மாவட்ட ஆட்சியரும் திட்ட இயக்குனரும் கொடுத்தால் ஒழிய நாங்கள் நான் இந்த உண்ணாவிரதத்தை கைவிட போகிறதில்ல. மக்கள் காத்திருப்பு போராட்டத்தை கைவிட போகிறதில்ல.